ஓம் சாந்தி. நாம் நினைக்கிறோம், எவ்வளவு அதிகமாக பணம் சம்பாதிக்கின்றோமோ அந்த அளவிற்கு அந்த பணம் தேவையான நேரத்தில் உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு நேரம் வரும், அப்போது நம்மிடம் இருக்கும் பணம் எதுவும் பயன்படாது. ஆனால் யார் ஒருவர் தன் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை சம்பாதித்திருக்கின்றாரோ அவர் வாழ்க்கையில் அசம்பவமும் சம்பவமாகும், நடக்க முடியாததும் நடக்கும். ஏனென்றால் ஆசீர்வாதங்கள் அசம்பவத்தை சம்பவமாக்கும், பணம் சம்பவத்தை சம்பவமாக்கும். ஆனால் ஆசீர்வாதங்கள் அசம்பவத்தை சம்பவமாக்கும், நடக்க முடியாததை நடத்தி காட்டும். எனவே நாம் எதை சம்பாதிக்க வேண்டும்? ஆசீர்வாதங்கள். ஆசீர்வாதங்கள் வெறுமனே தானம் செய்வதால் வரப்போவதில்லை. ஆசீர்வாதங்கள் முழு நாளும் ஒவ்வொருவரிடமும் நான் நடந்து கொண்ட விதம் மூலமாக, என்னுடைய நடவடிக்கைகள் மூலமாக சம்பாதிக்கப்படுகின்றது. ஓம் சாந்தி.